நம்மளுடைய போராட்ட வடிவம் எல்லாமே சொல்லி பார்த்துட்டோம். நம்மளுக்கு அதிகபட்சம் லெட்டர் போடுறேன் லெட்டர் போடுறேன்னு. அன்றைக்கு இருந்த கல்லூரிகளுடைய எண்ணிக்கை 120, இன்னைக்கு 186 கல்லூரிகள். மொத்த பேராசிரியர்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு 3600லேருந்து சாரி 4600 பேர். ஆனால் இருக்க வேண்டிய எண்ணிக்கை என்பது 16,500. இது இல்லாமல் இந்த இப்போ 250 கோர்ஸ் உருவாக்கியிருக்காங்க. வாத்தியாரே இல்லாமல், பில்டிங்கே இல்லாமல், காலேஜே இல்லாமல் காலேஜ் உருவாக்கியிருக்காங்க. இந்த வருஷம் 15 காலேஜ் உருவாக்கியிருக்காங்க. காலேஜ் கிடையாது, பிரின்சிபால் கிடையாது, பியூன் கிடையாது, நைட் வாட்ச்மேன் கூட கிடையாது. ஆனால் காலேஜ் உருவாக்கிட்டாங்க. பக்கத்தால் இருக்க காலேஜில் ஒரு 4-5 வாத்தியாரை பிடிச்சி கொண்டாந்து விட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு வாத்தியார். அவனுக்கு என்னன்னா காலையிலேருந்து நம்ம ஆளுக்கு ஒரு ஆசை, நான் அங்கே சீனியராக இருக்கிறேன், என்ன பிரின்சிபால் ஆக்கிட்டேன், நானும் பிரின்சிபால் ஆகிட்டேன்னு ஒரு சந்தோஷத்தில் இவங்களும் போய் அங்கே ஜாயின் பண்ணிட்டான். வர்றேன் லோக்கல் மினிஸ்டர் வர்றேன், நாளைக்கு ஃபங்க்ஷன் வை, எல்லாத்துக்கும் ஸ்வீட் கார்டு ரெடி பண்ணு, எல்லாம் அங்கே ரெடி பண்ணுறாங்க. காசெல்லாம் கொடுக்கக்கூடாது, காசுன்னு கேட்கக்கூடாது. நீ காசுன்னு இந்த அமைச்சரெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது. திமுக அரசாங்கத்தில் காசுன்னெலாம் கேட்கக்கூடாது, நீயா போட்டு செஞ்சுக்க வேண்டியதான். இது மாதிரியான ஒரு நிலையில தான் இன்னைக்கு இருக்கு. இந்த ஆண்டு மட்டும் 15 கல்லூரிகள் திறந்திருக்காங்க. ஒரு வாத்தியார் போடல. 2015 கடைசியா நமக்கு போட்ட ஒரே டிஆர்பி அப்பாயின்மெண்ட்டுக்கு பிறகு 10 ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கெஸ்ட் லெக்சருக்கு போட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 60 பேர் பிஹெச்டியோட அப்ளை பண்ணியிருக்கான். இதுலேருந்து தெரியுது என்ன யோக்கியதில் இன்னைக்கு உயர்கல்வி இருக்கிறதுன்னு. எவருக்கும் வேலை கிடையாது. யாருமே வந்து வேலைன்னு கேட்க முடியாது. கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பேர் வச்சிடுறாங்க, ஒரு தனியான ஒரு பேர் வச்சு நம்மளை கொடுக்குறாங்க. ரைட்.